முக்கனிகளில் ஒன்று தான் இந்த மாம்பழம். மாம்பழத்தை பற்றி தெரிஞ்ச நம்ம எல்லாருக்குமே இந்த மாமரத்தோட இலைகளோட மகத்துவம் தெரியல. இதுல ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது நம்ம உடம்புல ஏற்படுற பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்குது. இந்த மாவிலையில vitamin A, B, C, E எல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்ல, acetate, alkaloid, tannin, mangiferin, flavonoid, beta carotene, dietary fibre, magnesium இதெல்லாம் இருக்கு. நம்ம ஊர் திருவிழாவாக இருந்தாலும் சரி, வீட்டு விசேஷமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் கட்டி வைப்போம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வர கூட்டத்தில் யாராவது ஒருத்தருக்கு சுவாச பாதிப்பு இருந்தால் கூட அதை இன்னொருத்தருக்கு பரவிடாம தடுக்கக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு இருக்கு. அதனால தான் இதை தோரணமாக அப்பெல்லாம் நாம் வாசல்ல கட்டி வச்சோம். இது ஒரு கிருமி நாசினியாக செயல்பட்டுதுங்க. இந்த மாவிலைகளை வச்சு ஒரு சுவையான டீயை தயார் செஞ்சு குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கிற பல வியாதிகளை விரட்டி அடிக்க முடியும். அதை எப்படின்னு இப்போ பார்ப்போம். அதுக்கு அடுப்புல ஒரு பாத்திரத்தை வச்சுக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை இதில் விட்டுக்குங்க. இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வைக்கணும். இது நல்லா கொதிச்ச உடனே அடுப்பை நிறுத்திடுங்க. இந்த சமயத்தில் நாலு மாவிலைகளை நல்லா தண்ணீரில் அலசிட்டு பிச்சு இந்த தண்ணியில் போடணும். இப்போ இதை ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவிலை நல்லா தண்ணியில் ஊறி இந்த தண்ணியோட நிறத்தையே இப்படி மாற்றி இருக்கும். இதை அப்படியே எடுத்து வடிகட்டிக்கணுங்க. இதில் கொஞ்சம் தேனை சேர்த்து குடிக்க வேண்டியது தான். இதை காலையில் குடிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். மாவிலைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக சிறுநீரை அதிக அளவில் வெளியேற்றக்கூடிய தன்மை படைச்சது. உங்கள் உடம்புல வீக்கம், கட்டி இதெல்லாம் இருந்தாலும் அதை இது கரைச்சிடும். வாயில வயிற்றுல புண்ணு இருக்குல்ல, அப்படிப்பட்டவங்களும் இந்த மாவிலை தேநீரை குடிக்கலாம், நல்ல பலன் கொடுக்கும். ரத்த அழுத்த பிரச்சனையை இது சரி பண்ணும். ரத்த குழாய் அடைப்புகளால் வர வெரிகோஸ் வெயின்ங்கிற நரம்பு சுருட்டல் வியாதியை இது குணமாக்கும். நம்ம ரத்த அணுக்களை வலுவாக்கி நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தை சீராக்கும் வல்லமை இந்த மாவிலை தேநீருக்கு உண்டு. நம்ம உடம்புல தேங்கியிருக்கிற நச்சு பொருள்களை வெளியேற்றக்கூடியது. நம்ம உடம்புல இருக்கிற டிஎன்ஏ தொகுப்பை பாதுகாக்கிற சக்தி இந்த மாவிலைகளுக்கு உண்டு. சுவாச பாதிப்பு உள்ளவங்க, அந்த சுவாச பாதிப்பால தொண்டை கட்டி போய் பேச முடியாம குரல் கம்மி இருக்கிறவங்க இந்த மாவிலை தேநீரை குடிக்கணும், நல்ல பலன் கொடுக்கும். உங்களுக்கு சர்க்கரை நோய் ஆரம்ப நிலையில இருந்ததுன்னு வச்சிங்களேன், முதல் நாள் இரவே ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதுல தண்ணீரை விட்டுக்குங்க. ஒரு நாலஞ்சு மாவிலைகளை பிச்சு அந்த தண்ணீரில் போட்டுக்குங்க. இதை மூடி அப்படியே வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் இந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். இதை காலையில் குடிக்கிறப்ப வேற எந்த பானங்களையும் குடிக்கக்கூடாது. இதை மாதிரி தொடர்ந்து நீங்கள் இந்த மாவிலை நீரை மட்டும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆரம்ப கட்ட சர்க்கரை நோய் முழுவதுமாக குணமாயிடும். மாவிலைகள் கிடைக்கலன்னா அதை பொடியாக கடைகளில் வாங்கி கூட நீங்கள் பயன்படுத்தலாம். மாலைக்கண் நோய் பிரச்சனை உள்ளவங்களும் இதை மாதிரி மாவிலை நீரை குடிக்கலாம். சிறுநீரக கற்கள் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த மாவிலை நீரை ஊற வச்சு குடிக்கலாம். இது சிறுநீர் கற்களை உடைச்சி வெளியேற்றும். உங்களுக்கு உடல் அசதியோ இல்லை மனசு ஒரு விதமான படபடப்பாக இருக்கிறப்பயோ இந்த மாவிலையை தண்ணீரில் ஊற வச்சு குடிக்கலாம். இது உடல் சோர்வை போக்கி மன வாட்டத்தையும் போக்கும். பற்கள் வலிமையாக இருக்கிறதுக்கு இந்த மாவிலை ஊர்ன நீரை நல்லா வாயில ஊற்றி கொப்பளிச்சிங்கன்னா பற்கள்லாம் வலிமையாகும். சில பேருக்கு அதிகமாக உமிழ்நீர் சுரந்துக்கிட்டே இருக்கும். அவங்க இந்த மாவிலை தண்ணீரை கொதிக்க வச்சு அது ஆறுனதுக்கப்புறம் வாய் கொப்பளிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த எச்சில் சுரப்பு கட்டுப்படும். நுரையீரல் சம்பந்தமான நோய் எதுவும் வராமல் இருக்கணும்னா நீங்கள் மாவிலைகளை ஊற வச்சு அந்த நீரை குடிக்கலாம். தீக்காயம் சீக்கிரமாக ஆறுறதுக்கு இந்த மாவிலைகளை நெருப்புல காமிச்சு அந்த சாம்பலை எடுத்து வெண்ணெயில் குழைச்சி தீக்காயம் உள்ள இடத்துல தடவிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, சீக்கிரமாக ஆறும். விக்கல் இருந்தால் கூட இந்த மாவிலைகளை நெருப்புல சுட்டு அந்த புகையை சுவாசிக்கலாம். விக்கல் பாதிப்பு உடனே நிற்கும். உங்களுக்கு சின்ன வயசுலேயே முடி நரைக்குதுன்னு வச்சுங்களேன், இந்த மாவிலைகளை கொஞ்சம் எடுத்து பொன்னாங்கண்ணி கீரையோட சேர்த்து அரைச்சி தேங்காய் எண்ணெயில கலந்து தலைக்கு தடவிட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க, முடி கொட்டுறது நீங்கும், இளநரை மறையும். மாவிலை நீர்ல இவ்வளவு நன்மைகள் இருந்தா கூட அளவுக்கு அதிகமாலாம் இதை எடுத்துக்க கூடாது. ஏன்னா செரிமான கோளாறு பிரச்சனையை இது ஏற்படுத்திடும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க விருப்பத்தை தெரிவிங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்க கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.